இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் மதுரையில் திமுகவுடைய பொதுக்குழு கூடி பல தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கிறாங்க அதோட அண்ணா திமுகவை பற்றி அந்த தீர்மானத்தில் இருபத்தி ஏழாவது தீர்மானமாக கொண்டு வந்திருக்கிறாங்க துரோக அதிமுகன்றான் துரோக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வார்த்தை பயன்படுத்தி இருக்கிறாங்க அது நாங்கள் இல்லை அது திமுக தான் அந்த நாட்டிற்கு துருவாமல் வச்சிருக்கோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் முதலமைச்சர் காலத்திலும் சரி அம்மா மறைவுக்கு பிறகு நான் முதலமைச்சர் காலகட்டத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் சிறப்பான திட்டங்களை நாட்டு மக்களுக்கு வழங்கினோம் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக பேணி காக்கப்பட்டது இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த நான்கு ஆண்டு காலமாக மக்கள் வராத ஆட்சித் தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன தினந்தோறும் கொலை கொள்ளை திருட்டு வழிப்பறிவு பாலியல் வன்கொடுமை நடக்காதனாலே கிடையாது தொலைக்காட்சி திறந்தாலும் சரி பத்திரிகை திறந்தாலும் சரி இந்த செய்தி தான் பார்க்கப்படுகிறது அப்படி ஒரு மோசமான ஆட்சி தமிழகத்திலே இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது திரு ஸ்டாலின் மாடல் ஆட்சி தான் துரோக ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன் அதோடு கல்விக் கொள்கை பற்றி குறிப்பிட்டதாக நான் கேள்விப்பட்டேன் திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியிலே சுமார் பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது காங்கிரஸ் ஆட்சியில் இடம்பெற்றார்கள் பாரதிய ஜனதா கட்சியிலும் ஆட்சியில் இடப்பட்டார்கள் ஐ கே குஜ்ரால் அவர் பிரைமினிஸ்டாக இருந்தபோதும் அந்த மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தார்கள் மரியாதைக்கு தேவகலா அவர்கள் இருக்கின்ற பொழுதும் அந்த அமைச்சரவையிலே மத்தியிலே இடம்பெற்றார்கள் பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரம் வைக்கின்ற பொழுது கல்விக் கொள்கையில் இந்த திராவிட மாடல் அரசு திரு மாடல் அரசு ஏன் கவனம் செலுத்தல ஏன் திமுக கவனம் செலுத்தல அப்பொழுது மத்திய அரசு இருந்து அரசு பட்டியலும் கொண்டிருக்கலாம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதெல்லாம் மக்களை பத்தி கவலைப்படுறதில்லை மாணவர்களை பத்தி கவலைப்படுறதில்லை ஆட்சி அதிகாரம் இல்லாத போது வேண்டுமென்றே திட்டமிட்டு மற்றவர் மீது பரிசு மத்துவ்தான் திமுகவுடைய வாடிக்கை பரவாயில்ல நீங்கள் தொலைக்காட்சியில் அதாவது காட்டிக்கில அது வேலை கேள்வி ஒரு மோசமான ஆட்சி என்பதற்கு இதுவே சான்று ஆனால் அவருக்கே பிடிக்கல பாருங்க முதலமைச்சர் வரும்போது அவருக்கே பிடிக்காம தான் அந்த திரைப்பட்டு அந்த சாக்கடை கழுவலி வெளி செல்கின்ற அந்த தாழ்வை தூர்வாராமல் மிக மோசமாக துருநாட்டம் அடித்துக் கொண்டிருக்கிறது அவர்களுக்கே பொறுக்காம தான் திரைப்போட்டு மறைச்சிருக்கிறாங்க அப்படி அவ்வளவு ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறேன் அவரே மாதிரி ட்ரீட் போட்டார் இல்லை அதெல்லாம் இல்லைங்க நீங்க அதிமுக பொறுத்தவரைக்கும் தேமுதிக இருக்கு அப்படின்னு சொல்லி அதான் தேமுதிக பொறுத்தவரைக்கும் ஜனவரி தான் அறிவிப்பா அப்படின்றாங்க அதாவது எங்களுடைய சுமூகமான உறவு இருக்குது இப்படியாவது ஏதாவது பேசி பண்ண நினைக்கிறீங்க அது ஒருபோதும் நடக்காது அனைவருக்கும் நன்றி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்